அனைவருக்கும் வணக்கம். இது வந்து தோட்டத்திலேருந்து எந்த உரமும் போடாத அவரைக்கான்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக தான் இருக்குது பாருங்கள். நானும் அப்படி தான் நினச்சி ஃபஸ்ட்டு சமைக்கலான்ட்டு எடுத்தேன். இப்போது இது ஒரு அவரைக்காய் பிரித்து பார்த்தேன், அதில் சீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு. கடைசியில் பார்த்தா அதில் சீடை விட பூச்சிங்க தான் நிறைய இருந்தது. இது பாருங்கள், இந்த இதில் இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பூச்சிங்க தான் இருக்குது. ஆனால் வெளியில் பார்க்க சொல்ல எங்கேயுமே எந்த ஒரு டேமேஜுமே இல்லை. இது பாருங்கள், இந்த இவ்வளோ இவ்வளோ பெரிய பூச்சிங்க இருக்குது. ஆனால் வெளியில் பார்க்க சொல்ல எந்த ஒரு டேமேஜும் இல்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவரைக்காய் வந்து உடம்புக்கு நல்லது தான், நிறைய சத்து இருக்குது. பட் வந்து அதை எந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொன்றா செக் பண்ணி எடுத்து அதை கட் பண்ணி செய்யணும் கேரிங்காக. ஹோட்டல்லாம் போயிட்டு நீங்கள் அவரைக்காய்லாம் வந்து வாங்கி சாப்பிடாதீங்க. இப்போ ஒரு 10 அவரைக்காயில் எப்படியும் ஒரு 5 அவரைக்காய் வந்து வீணாக போயிருக்குது.
அம்மா செஞ்சு தராங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இதுலேயே இருக்குது பூச்சி பார்த்தீங்களா? ஆனால் வெளியில் பாருங்களேன், எந்த ஒரு டேமேஜும் இல்லாத அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ ஒரு 100 அவரைக்காய் எடுத்து பிரித்து பார்த்தாக்கா அதில் ஒரு 10 15 சமைக்கலாம், அவ்வளோதான் சமைக்க முடியுது. இது நல்லா இருக்குது. ஸோ இதை எடுத்து வச்சிடலாம்.
ஸோ பூச்சி இருக்கான்னு பாருங்க.
ஏன்னா வந்து கர்ப்பிணி பெண்கள்லேருந்து எல்லாருமே, குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க அவரைக்காய். இதை பாருங்கள், ஆனால் வெளியில் பாருங்களேன், எந்த ஒரு டேமேஜுமே தெரியல இதில். பாருங்கள், இந்த இதில் பாருங்கள் எவ்வளோ பெரிய பூச்சி இருக்குது பாருங்கள். ஆனால் வெளியில் பார்க்க சொல்ல பாருங்களேன், அப்படியே செம்மையாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படி தான் எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்தாங்க. பட் எனக்கு அவரைக்காய் சாப்பிட்ற ஆசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை பார்க்க பார்க்க போயிடுச்சின்னு தான் சொல்லுவேன். இது சீசனில் தான் கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாம் தெரியுது. பட் வந்து 2 அவரைக்காய் தான் இப்போதைக்கு நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், 2 அவரைக்காய், இதுலேயும் பூச்சி கன்வெர்ட் ஆயிடுச்சு. இதில் பாருங்கள், இதோ இது நல்லாயிருக்கு. 3 அவரைக்காய் வந்து நல்லதாக இருக்குது. மீதி எல்லாம் வந்து பூச்சிங்க கண்ணெதிரிலே இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருக்குது. ஆக்சுவலாக நான் வந்து அவரைக்காய் சீடு எடுத்து விதை போடுறதுக்காக தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது இவ்வளோ பூச்சிங்க இருக்குதுன்னுட்டு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பிரித்து எந்த அவரைக்காய் நல்லாயிருக்கோ அதை மட்டும் எடுத்து கட் பண்ணி 1த்துக்கு 2 வாட்டி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் சமைக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ அவசரம் இருந்தாலும் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் கட் பண்ணி அதுக்கப்புறம் சமைச்சு கொடுங்க. நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு கெஸ்ட்டுக்காக இருந்தாலும் சரி. பார்த்திங்களா, இப்போ இவ்வளோ அவரைக்காய் வந்து நல்ல அவரைக்காவாக இருக்குது. இதோ இப்போது இவ்வளோ அவரைக்காய் வந்து பூச்சியோடு இருக்க அவரைக்காய் இருக்குது. ஆனால் எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியல. அதுக்குள்ளே எப்படி பூச்சி போகுதுன்னே தெரியல. ஸோ அவரைக்காய் சாப்பிடுங்க. ஆனால் செக் பண்ணி 100% கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் சமைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.